வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா நூறு ராக்கெட்டுகள் வீசி தாக்குதல், அதிகரிக்கும் போர் பதற்றம். தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. இரு பெண்களுக்கு பொதுவெளியில் மரண தண்டனை, வடகொரியா அதிரடி. M Q nine B drone கொள்முதல் செய்ய இந்தியா முடிவு, பைடன் வரவேற்பு. வாய்ப்புகளை உருவாக்கும் இந்தியா, பிரதமர் மோடி பெருமிதம். வடக்கு இஸ்ரேல் பகுதிகள் மீது ஹிஸ்புல்லாக்கள் நூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் நடத்தினர். இதன் மூலம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான போர் பதற்றம் மேலும் அதிகரித்திருக்கிறது. வியாழக்கிழமை லெபனானின் இஸ்ரேல் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. அதனையடுத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேலும் குண்டு வீச்சு நடத்தியது. அந்த குண்டு வீச்சுக்கு பதிலடி கொடுப்பதாக கூறி வடக்கு இஸ்ரேல் பகுதியில் ஹிஸ்புல்லாக்கள் நூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் நடத்தினர். ஹிஸ்புல்லாக்கள் இதற்கு முன்பு ராணுவ தளங்களின் மீது தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் தற்போது பொதுமக்கள் வசிக்கும் வடக்கு இஸ்ரேல் பகுதியில் ராக்கெட்டுகளை வீசியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் ஹைஃபா நகரில் உள்ள கட்டடங்கள் சேதமடைந்த நிலையில் அங்கிருந்த எழுபத்தி ஆறு வயது முதியவர் உட்பட நான்கு பேர் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டதாக இஸ்ரேல் பேரிடர் மீட்பு படையினர் தெரிவித்தனர். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் நாடவ் சோஷானி கூறுகையில், வடக்கு இஸ்ரேல் பகுதியில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகளில் மிகுந்த அச்சத்துடன் தங்கி வருகின்றனர். இதுவரை இல்லாத அளவுக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் தற்போது ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து வடக்கு இஸ்ரேலில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளும் பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றப்பட்டு வருவதாக இஸ்ரேல் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய துணை அதிபரான கமலா ஹாரிஸ் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபரான டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர் ஒருவருக்கு அளித்த பேட்டியில், நீங்கள் தேர்தலில் மீண்டும் போட்டியிடுவீர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெள்ளை மாளிகைக்கு திரும்பும் முயற்சியில் தோல்வியடைந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் மீண்டும் ஜனாதிபதியாக போட்டியிடுவேன் என நினைக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். வடகொரிய அரசின் சமீபத்திய செயற்பாடுகள் சர்வதேச அளவில் கவலையை ஏற்படுத்தியுள்ளன. அந்த நாட்டின் சோங்ஜின் பகுதியில் ட்ரீ மற்றும் ஹாங் என இரு பெண்கள் பொதுவெளியில் வைத்து தூக்கிலிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருவரும் சீனாவில் உள்ள வடகொரிய மக்களை தென்கொரியாவுக்கு தப்பிச் செல்ல வைக்க உதவி வந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சீனாவால் வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்பப்பட்ட சுமார் ஐநூறு வடகொரியர்களில் முப்பத்தி ஒன்பது வயதான டி மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான ஹேங் என இருவரும் அடங்குவர். இந்த நிலையில் இதே போன்ற குற்றச்சாட்டுகளில் சிக்கிய ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து ரேடியோ ஃப்ரீ ஆசியா வெளியிட்டுள்ள தகவல்களில் பொதுவெளியில் உள்ள சந்தையில் நூற்றுக்கணக்கானோர் முன்னிலையில் டி மற்றும் ஹாங் கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி தூக்கிலிடப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னதாக இருவரும் செய்த குற்றம் தொடர்பாக ஒரு மணி நேரம் மட்டுமே விசாரணை நீடித்தது. அன்றைய நாள் காலை பதினோரு மணிக்கு விசாரணை தொடங்கிய நிலையில் அதே நாளில் ஹாம்கியோங் மாகாணத்தைச் சேர்ந்த அதிகாரிகளினால் இரண்டு பெண்களுக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீண்டகால பயன்பாட்டுக்குதவும் முப்பத்தி ஒன்று எம் கியூ நைன் பி ஆளில்லா விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து கொள்முதல் செய்யும் இந்தியாவின் திட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பது வரவேற்புக்குரியது என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்தார். அமெரிக்காவின் வில்மிங்டனில் பைடன் பிரதமர் மோடிக்கு இடையே நடைபெற்ற சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒப்பந்தங்களை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சந்திப்பு குறித்து இந்தியா அமெரிக்கா சார்பில் வெளியிடப்பட்ட கூட்டறிக்கையில் அமெரிக்காவிடமிருந்து முப்பத்தி ஒன்று எம் கியூ நைன் பி ஆளில்லா விமானங்களை கொள்முதல் செய்யும் இந்தியாவின் திட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதை வரவேற்பதாக அதிபர் ஜோ பைடன் தெரிவித்தார். இந்த ட்ரோன்கள் கண்காணிப்பு, உளவு நடவடிக்கை உட்பட பல்வேறு விவகாரங்களில் இந்திய ராணுவத்தின் செயற்பாடுகளை மேம்படுத்தும். இரு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு சார்ந்த உபகரணங்கள் தொடர்ந்து விநியோகம் செய்வதை உறுதி செய்யும் பாதுகாப்பு விநியோக ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டதற்கும் லாக்ஹீட் மார்டின் மற்றும் டாடா நிறுவனம் இடையேயான சி நூற்றி முப்பது ஜே சூப்பர் ஹெர்குலஸ் விமான திட்டத்திற்கும் இருவரும் பாராட்டுகள் தெரிவித்தனர் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் மற்றும் விமான என்ஜின் சார்ந்த உதிரி பொருட்களின் மேலாண்மை, சீரமைப்பு உள்ளிட்டவற்றுக்கு ஒரே மாதிரியாக ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி விதித்துள்ள இந்திய அரசின் முடிவையும் ஜோ பைடன் வரவேற்றார். பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் நியூயார்க் சென்றிருந்தார். அங்கு நாசா கொலிசியம் என்ற இடத்தில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து உரையாடினார். இந்தியா தற்போது வாய்ப்புகளுக்காக காத்திருப்பது இல்லை, வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அந்த சந்திப்பின் போது இந்தியா யாரையும் பின்பற்றிச் செல்வது இல்லை, புதிய அமைப்புகளை உருவாக்கி முன்னோக்கி செல்கிறது. உலகில் நான் எங்கு சென்றாலும் ஒவ்வொரு தலைவரும் புலம்பெயர்ந்த இந்தியர்களை புகழ்ந்து பேசுகிறார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழு உலகிற்கும் முக்கியமானது. ஒரு பக்கம் சில நாடுகளுக்கிடையே மோதலும் போராட்டமும் நடக்க, மறுபக்கம் பல நாடுகளில் ஜனநாயகம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஜனநாயக கொண்டாட்டத்தில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்றாக உள்ளன எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தியாவில் சமீபத்தில் நடந்த தேர்தல் மனித வரலாற்றில் இதுவரை நடந்த மிகப்பெரிய தேர்தல். அமெரிக்காவின் மொத்த மக்கள் தொகையை விட கிட்டத்தட்ட இரு மடங்கு வாக்காளர்கள் இந்தியாவில் உள்ளனர். இந்திய ஜனநாயகத்தின் இந்த அளவை பார்க்கும்போது நாம் இன்னும் பெருமையாக உணர்கிறோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நான் முதலமைச்சராக வருவேன் என நினைக்கவில்லை. நான் குஜராத்தில் அதிக கால முதல்வராக இருந்தேன். அதன் பின்னர் மக்கள் என்னை பதவி உயர்த்தி பிரதமராக்கினர்.
சுதந்திரத்திற்கு பிறகு பிறந்த முதல் இந்திய பிரதமர் நான் தான். கோடிக்கணக்கான இந்தியர்கள் சுதந்திர போராட்டத்துக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். இந்தியாவுக்காக சாக முடியாது, ஆனால் நாட்டிற்காக வாழலாம். சுயராஜ்யத்துக்காக என்னால் என் உயிரை கொடுக்க முடியவில்லை, ஆனால் நல்லாட்சி மற்றும் வளமான இந்தியா ஆகியவற்றுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடிவு செய்தேன். ஒவ்வொரு நாளும் புதிய சாதனைகளை பார்க்கிறோம். இன்று செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்திய ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளன எனவும் தெரிவித்திருந்தார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.